சமூக வலைதளத்தில் பகிரப்பட்ட காணொளியால் ஒரு உயிர் பறிபோயுள்ளது என்பதை ஏற்றுக்கொள்ள முடிகிறதா? இது இலங்கையில் பதிவான ஒரு உண்மை சம்பவம். கொழும்பிலிருந்து வெலிமடை நோக்கி பேருந்தில் பயணித்த ஒரு இளைஞன் நித்திரையால் தான் இறங்க வேண்டிய இடத்தை கடந்து ரம்பொட பிரதேசத்தில் அதிகாலை 2 மணி அளவில் இறங்குகின்றார். எனினும் தான் இறங்கிய இடத்திலும் அவருக்கு உறவினர் வீடு இருக்க அதனை தேடிச் சென்றவர் தவறுதலாக வேறு ஒருவரின் வீட்டுக் கதவை தட்டுகின்றார். இதனை கண்ட வீட்டு உரிமையாளர்கள் அந்த நபரை திருடன் என நினைத்து சத்தம் போட்டிருக்கின்றார்கள். சத்தம் கேட்டு ஓடி வந்த கிராம மக்கள் எந்த ஒரு கேள்விகளையும் கேட்காது அவரை கடுமையாக தாக்கி மரத்தில் கட்டி வைத்து கொத்மலை போலீசாரிடம் ஒப்படைத்திருக்கின்றார்கள். போலீஸ் விசாரணையில் குறித்த நபர் திருடன் இல்லை என்பது தெரிய வந்துள்ளது. இதனை அடுத்து வைத்திய பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்ட அவர் வெலிமடையில் உள்ள அவரது உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டார். இது உண்மை சம்பவம். இந்த உண்மை சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட அந்த நபர் இந்த தருணத்தில் உயிரோடு இல்லை என்பதை ஏற்க முடிகின்றதா? அவர்தான் திருடன் இல்லையே, எதற்காக மரணிக்க வேண்டும் போன்ற கேள்விகள் உங்களுக்குள் எழ முடியும். அதற்கும் பதில் இருக்கிறது. ரம்பொட பிரதேசத்தில் திருடன் என நினைத்து அவரை தாக்கிய கொடூரர்கள் அதனை தங்களது கைத்தொலைபேசிகளில் காணொளியாக பதிவு செய்து சமூக வலைதளங்களில் பகிர்ந்துள்ளனர். காணொளியில் தலையை தூக்க முடியாமல் அந்த இளைஞர் அழுகின்றார். அவரை தாக்கியவர்கள் சுற்றி நின்று கொஞ்சமும் குற்ற உணர்ச்சி இல்லாமல் கேலியும் கிண்டலும் செய்கின்றார்கள். தங்களுக்கு இப்படியான நிலைமை ஏற்பட்டால் என்ன செய்வது என்று கூட அவர்கள் சிந்திக்கவில்லை என்பது தெளிவாக தெரிகின்றது. இந்த காணொளி பகிரப்பட்டதால் அவமானத்தில் அந்த நபர் தன்னுடைய வீட்டில் வைத்து உயிரை மாய்த்து கொண்டுள்ளார். பாதிக்கப்பட்ட அவர் புசல்லாவ ரொத்ஸ்லை தோட்டத்தைச் சேர்ந்த 34 வயதுடைய ராமச்சந்திரன் புவனேஸ்வரன் என்கிற இளைஞர் ஆவார். இந்த சம்பவம் இலங்கையில் உள்ள சகல ஊடகங்களிலும் ஒரு செய்தியாக வெளிவந்துவிட்டது. இன்னும் ஓரிரு தினங்கள் வரை உயிரிழந்த அந்த இளைஞனுக்கு ஆழ்ந்த அனுதாபங்கள் எனும் பதிவை அனைவரும் இடப்போகின்றோம். அதனை தவிர நம்மால் வேறு என்ன செய்துவிட முடியும்? இப்படி ஒரு சம்பவம் மீள் நிகழாமையை உறுதிப்படுத்த முடியுமா? ஒருவரை பார்த்தவுடன் திருடனா நல்லவனா என எப்படி தீர்மானிக்க முடிகின்றது? அதற்கும் ஒருபடி மேல் சென்று திருடன் என பெயர் வைத்து எப்படி கண்மூடித்தனமாக தாக்க முடிகின்றது? அதனை காணொளியாக பதிவு செய்து சமூக வலைதளங்களில் பதிவேற்றி எவ்வளவு மோசமாக நடந்து கொள்கின்றார்கள். சமூக வலைதளங்களில் நன்மை பயக்கக்கூடிய விடயங்களை, மனதிற்கு சந்தோஷம் தரக்கூடிய விடயங்களை, சமூகத்தை வளப்படுத்தக்கூடிய விடயங்களை பகிராமல் இப்படியான விடயங்களை பகிர்வதால் யாருக்குமே நன்மை கிடைக்கப் போவதில்லை. மாறாக இழப்புகளே அதிகமாக கிடைக்கின்றன.
தற்கால இளைஞர்கள் சமூக வலைதளங்களை நன்மையான விடயங்களுக்கு மாத்திரம் பயன்படுத்தி எதிர்கால சந்ததியினருக்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டும். இனி இவ்வாறான சம்பவங்கள் நடைபெறாமல் இருக்க சட்டம் கடுமையாக்கப்பட வேண்டும் என்பதோடு இந்த சம்பவத்தோடு தொடர்புடையவர்களும் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும் என பலரும் கோரிக்கை விடுத்துள்ளார்கள். இந்த சம்பவம் குறித்த விசாரணைகள் கொத்மலை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி வஜ்ரா ரத்நாயக்க தலைமையில் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக சொல்லப்படுகின்றது. சமூக ஊடகங்கள் என்பது மிகவும் ஆபத்தானவை. அவை ஒரு மனிதனை எந்த அளவுக்கு வளப்படுத்துகின்றதோ அதே அளவுக்கு அவனது அழிவையும் அது காட்டிவிடுகிறது. ஆகவே சமூக ஊடகங்களை பொழுதுபோக்கிற்காக பயன்படுத்துபவர்கள் பொழுதுபோக்கிற்காக மட்டுமே பயன்படுத்த வேண்டும். இவ்வாறான விடயங்களை பகிர்ந்து ஒரு உயிர் பறிப்போவதற்கு யாருமே காரணமாகிவிடக்கூடாது. எனவே நல்ல விடயங்களுக்கு மாத்திரம் இந்த சமூக ஊடகங்கள் உள்ளிட்ட தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவோம்.